என் சூழ்நிலைகளுக்கு முடிவு உண்டா என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். யாத்திராகமத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற ஜனத்தின் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் படுகிற வேதனையும் அவருடைய கூக்குரலையும் கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு 7ஆம் மாதத்திலே பலவிதமான கூக்குரலோடு கூட, பலவிதமான வேதனையோடு கூட, பலவிதமான உபத்திரவத்தோடு கூட வந்திருக்கலாம். இந்த 7ஆம் மாதத்தில் கால் வைத்திருக்கலாம். இந்த 7ஆம் மாதத்திற்குள் வந்திருக்கலாம். ஏதோ என் சூழ்நிலை இப்படியாய் போகிறது, இந்த 6 மாதங்கள் நடந்தது போல இந்த 7ஆம் மாதத்திலும் நான் கண்ணீரோடு தானா போக வேண்டும், நான் உபத்திரவத்தோடு தானா போக வேண்டும் என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேதனையை நான் அறிந்திருக்கிறேன், உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன் மகளே. இந்த 7ஆம் மாதத்திலிருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன், நான் உன்னை உயர்த்த போகிறேன். வேதத்தில் அருமையாய் ஒரு இடத்தில் ஒரு வார்த்தை ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. 2 கண்கள் இழந்த ஒரு பர்திமேயு என்கிறதான குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆதரவற்ற சூழ்நிலையோடு கூட, கைவிடப்பட்ட சூழ்நிலையோடு கூட, எல்லாராலும் தள்ளப்பட்ட சூழ்நிலையோடு கூட, என் சத்தத்தை கேட்க ஒருவரும் இல்லையா, என் சூழ்நிலை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையா என்று சொல்லி வேதனையோடு கூட, குழப்பத்தோடு கூட, இருதயம் உடைந்தவனாய், இருதயம் கலக்கப்பட்டவனாய், இருதயம் கலங்கடிக்கப்பட்டவனாய் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்கிறான். என் சூழ்நிலையை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையா என்று சொல்லி அவன் வருகிற போகிற எல்லா இடத்திலையும் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் சொல்லுகிறான், இயேசு ராஜா வரப்போகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் சத்தமிட்டு கூப்பிட்டான். அவன் வேதனையை அறிந்த தேவன், அவனுடைய கூக்குரலை அறிந்த தேவன் இன்றைக்கு வேதனையோடு கூட இருக்கிற உன் கூக்குரலை அறிந்திருக்கிறார். உனக்காய் இறங்கி வருகிற ஒரு தெய்வம். மனிதன் நம்மை கைவிட்ட போது, மனிதர்கள் நம்மை ஒதுக்கும் போது